சொல்லிக்கிற மாதிரி இன்னைக்கு பா பாஜக கூட்டணியில் யார் பழனிசாமியை தவிர வேற யார் இருக்கா சொல்லுங்க.
ஜி கே வாசன் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு.
சரி, ரைட். அதான் பாரிவேந்தர் ஜி கே வாசன் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க கிடையாது. இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. அப்புறம் ஜான் பாண்டியன் விட்டீங்க. தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் போகிறோம். முதல்ல எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க. போகிறதுக்கு இடம் தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்துருச்சுங்க. இந்த பக்கம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுது. பாஜக வாயை திறக்க முடியாது. உனக்கு இருந்த அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
திமுக கூட்டணிகளை நம்பி இருக்கு, அதிமுக மக்களை நம்பி இருக்கு அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
அது நல்ல ஸ்லோகம் தான். கூட்டணியில் இருக்கவங்க வந்து மக்கள் இல்லைன்னு நினைக்கிறாரு. ஒருவேளை அவர் கூட நெருக்கமாக இருக்கிற சீமானை வச்சு அவருக்கு அந்த இது வந்திருக்கலாம். ஏன்னா அவர் மக்களை நம்ப மாடுகள் கிட்ட போயிருக்காரு. சீமான் கட்சியை தவிர மிச்சம் எல்லாத்துலேயும் மனிதர்கள் தான் இருக்காங்க. சீமான் கட்சியில் தான் மாடுகளும் இருக்கு.
சுற்றுப்பயணத்தால திமுக மரண பயத்துல இருக்கு.
திமுக மரண பயத்தில் இருக்குது, உண்மைதான். எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இப்படி அநியாயமாக மரணத்துக்கு போயிடுச்சேன்னு சொல்லி அந்த அந்த பழைய பாசத்தில் அந்த பயத்தில் இருக்காங்க. ஆயிரம் இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒன்றா இருந்தவங்க இல்லையா. பாஜகவை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக உங்க கூட போயிடுவாங்க நம்ம, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் அவங்களுடைய உத்தியாக இருக்குங்கிறது என்னுடைய யோகம். அது தப்பாக இருக்கலாம். நீ என்ன சேர்த்துக்கலன்னா நான் இங்கே போகிறேன். எப்போ வர்றாங்க? அங்கே யாரும் மரியாதை கொடுக்கலன்னு அப்புறம் தான் இங்கே வர்றாங்க. அவன் கொடுக்கல அதனால் உங்ககிட்ட வர்றேன்றவங்கள நீங்கள் ஜாக்கிரதையாக கையாள.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அடுத்தடுத்து முக்கிய தலைவர்கள் சந்திக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் சந்திச்சார், ஒரே நாளில் இரண்டு முறை சந்திச்சார். பிரேமலதா சந்திச்சாங்க, வைகோ சந்திச்சாங்க, ராமதாஸ் அவர்கள் ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசுகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் பத்து மாதங்களில் வரப்போகுது. கூட்டணி ஏற்கனவே திமுக வலிமையாக இருக்குது. எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் போய் சந்திக்கிறாங்க, ஃபோனில் வாழ்த்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கிருந்து கூட்டணியிலிருந்து வெளியேறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த அரசியல் மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது திமுகவுக்கு ஆபத்து தான். எத்தனை பேர்த்த உங்கள் கட்சியில் சேர்த்திக்க போகிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அந்த கட்சியை தவிர மிச்சம் எல்லாரும் அவர்கிட்ட தான் இருக்காங்க. யார் இருக்கா வெளியில்? உடனே சொல்லுவீங்க, ஐயோ யார் யார் பேரையோ சொல்லுவீங்க. ஒரு சிங்கிள் மேன் பார்ட்டி இவர் பாரிவேந்தர் கட்சியெல்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் பாரிவேந்தர் கட்சியில் பாரிவேந்தர் ஒரு மகன் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஏசி சண்முகம் கட்சியில் ஏசி சண்முகம் மாத்திரம் தான் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி இருக்காங்கங்கிறாங்க. அதான் என்டிஏ கூட்டணி உங்க சொல்லும் முதல்ல எனக்கு என் கேள்வியே வந்து உங்கள் கூட்டணியில் யார் இருக்கா அதை சொல்லுங்கள் தயவு செஞ்சு.
ஏன் எல்லாருமே ஸ்டாலினை தேடி வராங்க?
காய்ச்ச மரங்க அங்கே தான் போகணும். எல்லாம் தேர்தல் நேர்மையாக நடந்தால் நான் தான் சொல்கிறேனுங்களே, தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு இடத்தில் கூட ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெறாது. சான்ஸே இல்லை. தேர்தல் நேர்மையாக நடந்தால் அதனுடைய விளைவு தான் வாக்காளர் பட்டியலை திருத்த வாக்கியந்திரத்தை மாற்றினா கூட ரிஸ்க்கு. வா ஓட்டு போட வராதையே நிறுத்தி விட்டாக்கா ஒருவேளை வாக்கேந்திரம் அந்த நேரத்தில் கார் வாரி விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வம்பே வேணாம். ஓட்டு போடுறதே தடுத்து விட்டா எனக்கு ஓட்டு போடுறவன் மாத்திரம் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு சாமதான பேத தண்டம் அத்தனையும் பயன்படுத்துகிறாங்க.
இப்போ ஒரு ஆட்சி, ஒரு அரசு நாலு வருடமாக இருக்குது, எதிர்ப்பு மக்களிடையே எதிர்ப்பு இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறாரு. ஆனால் அவ்வளோ எதிர்ப்பு, மக்கள் சட்டம் ஒழுங்கெல்லாம் குற்றம் சாட்டுறாங்க. ஆனாலுமே முதலமைச்சரை தேடி தலைவர்கள் வர்றதை எப்படி பார்க்குறது?
எதிர்கட்சிங்கிற முறையில் ப பழனிசாமி பேசுறது ரைட்டு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் அப்படி தான் அரசியல் செய்யணும். எங்கெங்கேயோ நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட மிகப்படுத்தி பேசணும், அப்போ தான் அரசியல். எங்கேயோ ஒருத்தன் வந்து இப்போ கல் தடிக்க விழுந்தான் அப்படின்னீங்கன்னா அந்த கல் ஏன் வெளியே வந்தது? பொதுப்பணித்துறை சரியாக சாலை போட்டிருந்தால் அந்த கல் வெளியே வந்திருக்குமா? அது சரியாக அந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து அதை சரியாக கவனிக்காததால் அந்த கல் வெளியே இருந்து அவர் தடிக்க விழுந்தால் நான் இது பட்டது. பொதுமக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டது, அந்த இளைஞருடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு? இப்படி தான் நீங்கள் கொண்டு போகணும் அரசியலை. ஒரு கல் தடிக்க கீழே விழுந்தது கூட நீங்கள் அரசியலாக்கணும். அதுக்கு தா திறமை வேணும், சாமர்த்தியம் வேணும். அதுதான் எதிர்கட்சி.
இந்த ஓ பன்னீர்செல்வம்லாம் இப்போ அதிமுகவோட மீண்டும் இணைந்து கொள்வார், பழனிசாமியை சேர்த்துக்குவார், இல்லைன்னா ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி அங்கேயே தான் இருப்பாங்க, பாஜக கூட்டணியில் இருப்பாங்கன்னு சொல்லும் பொழுது முதல்வரை இரண்டு முறை சந்திக்கிறது எப்படி பார்க்குறது?
அவருக்கு போகணும் இல்லைங்க, அங்கே சேர்த்த மாட்டேன்ட்டாங்க, சரி இங்கே வர்றேங்கிறாரு. ஒருவேளை இதை காட்டி பயமுறுத்துறாரோ என்னமோ, என்ன சேர்த்திங்கன்னு கேட்குறாரோ என்னமோ, அதுவும் பார்க்கணும். நீங்கள் பாஜகவில் இடம் கிடைக்கிறதுக்காக நீ விட்டினா நான் திமுக அங்கே போய்ட்றேன்னு சொல்லி அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறாரோ என்னமோ, அதையும் நீங்கள் கவனிக்கணும்.
பாஜகக்காரங்க சமாதானப்படுத்துறாங்க, ஏற்றுக்க மாட்டுறாரு.
பார்க்கலாம், ஐயா இன்னும் கொஞ்சம் காலில் விழுவணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். பழனிசாமி கொடுக்குற அதே மரியாதை எனக்கு கொடுன்னு சொல்கிற மாதிரி கே அவர் அதை இது வச்சுருக்கலாம், நிபந்தனை வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஸ்டாலின்ட்டு போகிறேன். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்துருச்சுங்க. இந்த பக்கம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுது, பாஜக வாயை திறக்க முடியாது. உனக்கு இருந்த அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிற மாதிரி இன்றைக்கி பா பாஜக கூட்டணியில் யார் பழனிசாமியை தவிர வேறு யார் இருக்கா சொல்லுங்க.
ஜி கே வாசன் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு.
சரி ரைட், அதான் பாரிவேந்தர் ஜெகவாசன் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, அதனால் இனவாக்குகள் வரத்துக்கு சான்ஸ் இல்லை. இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. அப்புறம் ஜான் பாண்டியன் விட்டீங்க, இந்த மாதிரி ஆட்கள். ஜான் பாண்டியன் கூட இப்போ சரியாக பேசலன்னாங்க. இது மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க. கூட்டணியில் யாருமே இல்லை. தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் போகிறோம். முதல்ல எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க, போகிறதுக்கு இடம் தெரிஞ்சு போச்சு.
தேமுதிகவை எப்படியாவது சமாதானப்படுத்தி வைக்கலான்னு எடப்பாடி முயற்சி பண்ணார். இன்றைக்கு திமுக தலைவரை போய் பிரேமலதா சந்திச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எடப்பாடி ஏன் கூட்டணியை தக்க வைக்க தவறுறாரு?
அவரை சுதந்திரமாக செயல்பட விட்டா செய்வாருங்க. அவரை பணைய கைதியாக வச்சுருக்கிறீங்க. இசட் பிரிவு பாதுகாப்புன்னு போட்டு உளவுத்துறை அதிகாரிகள் அவரை சுற்றி நிற்கிறாங்க. அவர் என்ன செஞ்சாலும் உடனே அமித்ஷாவுக்கு போயிடுது. அவர் என்ன என்ன பண்ணுவார் அப்புறம்? அதனால தான் அவரால் செயல்பட முடியல. அதனால தான் போகிற இடத்துலலாம் பேசாமல் கையை காட்டிவிட்டு ஒரு அழகான கோலினாஸ் புன்னகைன்னுவாங்க அந்த காலத்தில் பேஸ்ட்டுக்கு விளம்பரத்துக்கு. அந்த புன்னகை, அந்த அழகான பருவ பல்வரிசை, அது நல்லா இருக்குது அவருக்கு. அதை சிரிச்சுக்கிட்டு போயிடுறாரு. வேறு என்ன பண்ண முடியும் அவர்?
முதல்லயே அவர் ஒன்றும் பண்ணல. இந்த கட்டுப்பாடுகள் வந்ததுக்கு மிச்சம் மீதியை நிறுத்திவிட்டார். அவரால் பேசவும் முடியல, செயல்படவும் முடியல. ஒரு கூட்டத்தை கூட்டம் வந்து நிறுத்துறாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. மக்கள் மத்தியில் எடுபடுற மாதிரி பேசுறதுக்கு ஒரு திறமை வேணாம். இப்போ நான் ஒரு கல் கதை சொன்னேன், அந்த மாதிரி ஒரு ஜோடிக்க வேணாமா கதைகளை, அந்த திறமையும் இல்லை. எழுதியாவது வாங்கிட்டு போகணும், அதுவும் காணோம். அவர் பெரிய ராஜதந்திரம் நினச்சிக்கிட்டு வன்னியர்களுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்தாரு. அதனுடைய விளைவு என்னாச்சு? மற்ற அத்தனை ஜாதியும் வெளியே நின்னான்.
இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போன கதைன்ட்டாரு.
அது இன்னும் அதுலேருந்து அவர் வெளியே வரலையே. சி வி சண்முகத்தை தானே பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் போகிற இடத்துல முக்குளத்தோரை ஏன் கத்துறாங்க? சி வி சண்முகம் ஊற்று கொடுக்குற ஜாதிடான்னாரு முக்குளத்தோரை. அவன் அவரை கூட கூட்டிகிட்டு போனாக்க அப்புறம் எப்படி மற்ற அந்த முக்குளத்தோரெலாம் சும்மா இருப்பாங்களா? தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் வன்னியர்கள் கிடையாது.
ஓபிஎஸ் வேறு அங்கே வந்துட்டார்.
ஆ இது அவங்களெல்லாம் வேறு அசிங்கப்படுத்துறீங்க. ஆக ஒரு பகுதி ஒரு பெரிய பெரும்பான்மை இனத்தையே நீ ஓரம் கட்டிவிட்டல்ல இந்த ஒரு வார்த்தையில். வன்னியர்களுக்கு பத்து பர்சன்ட் புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுக்கப்பட்டது. இதுங்க ராமதாஸ் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு, கவனிச்சிங்களா? நீங்கள் அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இப்போ அவங்க பேசுறது இல்லை, பேசினா மாட்டிக்கோன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்த ஒன்று சொன்னார், நாங்கள்லாம் வன்னியகுல சத்திரியர்கள்னாரு. சத்திரியன்னும் போது நீ ஜாதியில் உயர்ந்த உனக்கு எப்படி சமூக நீதி? உங்ககிட்ட இருந்தால் நாங்கள் கேட்குறோம், நீ எப்படி சமூக நீதி கேட்கலாம்? வர்ணாசிரம தர்மத்தில் முதல் ரெண்டு ஜாதி பார்ப்பனர்கள், சத்திரியர்கள். நீங்கள் தான் ஆதிக்க ஜாதி. அந்நிய ஆதிக்க ஜாதியை சார்ந்த வந்து இடஒதுக்கீடு கேட்டால் என்ன அர்த்தம்? எப்படி கொடுப்பாங்க? இடஒதுக்கீடு உங்கள் உன்னுடைய ஆதிக்கத்துல இருந்து வெளியே வரத்துக்கு தானே கேட்குறோம். இதெல்லாம் பேச்சு அடி வாங்கிட்டார். ஆனால் இன்றைக்கி பாஜக வந்து த ஒரே ஒரு தைரியத்தில் தான் இருக்காங்க, தேர்தல் ஆணையம், வாக்கியந்திரம். இதையும் நீங்கள் தடுக்கிறதுக்கான முயற்சிகளை எதிர்கட்சி வெற்றி பெற்று விட்டால், தேர்தல் தேர்தல் நேர்மையாக நடக்குமானால் பாஜக பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதிமுகன்ற பேரில் அதை நாளாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்களை எப்படி அவங்களை நாளாக பிரித்து வச்சுருந்தாங்க? அமலாக்கத்துறையை காட்டி தான் அவங்கள மிரட்டி வச்சுருந்தாங்க. சசிகலாவெல்லாம் வெளியே வராமல் போகிறதுக்கு காரணம் அமலாக்கத்துறைகளை போட்டு அவங்கள ஒரு நாலு வருஷம் ஜெயிலில் வர வச்சுட்டாங்க. இவ்வளோலாம் அனுபவிச்சுட்டு அந்த மாதிரி வந்தது. ஏன் வெளியே வர மாட்டேங்குது அமலாக்கத்துறை? இன்றைக்கி அமலாக்கத்துறையுடைய பற்கள் பிடுங்கப்பட்டு விட்டன. கவாய்ங்கிற ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி போட்டு கிளுகிளுன்னு கிழிச்சு விட்டார். அதில் அமித்ஷாவுக்கு கை உடஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. அவருக்கு இருந்த மிகப்பெரிய ஆயுதம் பாசுபதாஸ்திரம், சிவபெருமான்ட்டு வாங்கின மாதிரி அஸ்திரம் மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தார். அது இன்றைக்கி அடிபட்டு போச்சு. இப்போ பாக்கி இருக்கிறது வாக்கியந்திரம் மாத்திரமும் தேர்தல் ஆணையம் தான். அதை நம்பிக்கிட்டு தான் அவங்க இருக்கிறார். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நீதிபதிகள், இந்த நம்ம ஊரில் ஒரு ஆள் இருக்கார், அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதை தவிர அவங்களுக்கு என்ன இருக்குது? மக்கள் ஆதரவு எங்கே இருக்குது?
இப்போ பிரேமலதா அவர்களும் சரி, இப்போ ராமதாஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள்லாம் சந்திக்கிறாங்க. ஒருவேளை இப்போ தேர்தல் நடந்தால் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நிலைப்பாடு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் இல்லை. அது நான் இப்போ தான் இன்னும் நான் நினைக்கிறது என்னன்னா, அவங்க கண்ணெல்லாம் பாஜக மேலே தான் இருக்குது. பவர்ஃபுல்லாக அவங்க உட்காந்துருக்காங்க.
இணக்கம் காட்டுறது எப்படி பார்க்குறது?
இல்லை, அதாவது பாஜகவை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக உங்க கூட போயிடுவாங்கிற மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் அவங்களுடைய உத்தியாக இருக்குங்கிறது என்னுடைய யோகம். அது தப்பாக இருக்கலாம். நீ என்னை சேர்த்துக்கலன்னா நான் இங்கே போகிறேன், எப்போ வர்றாங்க? அங்கே யாரும் கூப்பிட மரியாதை கொடுக்கலன்னு அப்புறம் தான் இங்கே வர்றாங்க. எடுத்தெடுப்படி இங்கே வந்திருந்தாக்கா இவங்க மேலே நம்பிக்கையோடு வந்தாங்கன்னு அர்த்தம். அவன் கொடுக்கல அதனால் உங்ககிட்ட வர்றேன்றவங்கள நீங்கள் ஜாக்கிரதையாக கையாளு.
ஆனால் திமுக கூட்டணிகளை நம்பி இருக்கு, அதிமுக மக்களை நம்பி இருக்கு அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
அது நல்ல ஸ்லோகன் தான். கூட்டணியில் இருக்கவங்க வந்து மக்கள் இல்லைன்னு நினைக்கிறாரு. ஒருவேளை அவர் கூட நெருக்கமாக இருக்கிற சீமானை வச்சு அவருக்கு அந்த இது வந்திருக்கலாம். ஏன்னா அவர் மக்களை நம்ப மாடுகள்கிட்ட போயிருக்கார். இன்றைக்கி மாடுகளுக்காக ஒரு தனி கட்சியை தொடங்கி நடத்துகிறவர் எனக்கு தெரிஞ்சு பூலோகத்திலேயே சீமான் ஒருத்தர் தான். ஆனால் அந்த மாடுகளோட கூட்டணியா, எங்கள் கூட்டணியில் ம மக்களும் மாடுகளும் இருக்காங்கன்னு சொல்கிறார். எது எதிர்கட்சியில் யார் இருக்கிறா? மா சீமான் கட்சியை தவிர மிச்சம் எல்லாத்துலேயும் மனிதர்கள் தான் இருக்காங்க. சீமான் கட்சியில் தான் மாடுகளும் இருக்குது. அதனால் அந்த ஒரு கட்சியை தவிர மிச்சம் எல்லாத்துலேயும் மனிதர்கள் தான் இருக்கா. அவங்களாம் இந்த அயல்நாட்டில் தான் வந்தவங்களா?
ஜெயலலிதா அவர்கள் மாதிரி ஒரு சில கட்சிகளை வச்சுக்கிட்டு என்னால் வெற்றி பெற முடியும்,
சரி, ஸோ உங்கள் நம்பிக்கைக்கு பாராட்டு. அந்த நம்பிக்கை வேணும், அந்த நம்பிக்கைக்கு பாராட்டு.
சுற்றுப்பயணத்தால் திமுக மரண பயத்தில் இருக்கு அப்படின்னு கடம்பூர் ராஜு சொல்றாரு.
மரண பயத்தில் இருக்குது யார் மரணத்தைன்னு சொல்லலையே அவர். திமுக மரண பயத்தில் இருக்குது உண்மைதான். இப்படி ஆனால் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இப்படி அநியாயமாக மரணத்துக்கு போயிடுச்சேன்னு சொல்லி அந்த அந்த பழைய பாசத்தில் அந்த பயத்தில் இருக்காங்க. ஆயிரம் இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒன்றா இருந்தவங்க இல்லையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எப்படி அண்ணா ஆட்சியை பிடித்தாரோ, எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் ஆட்சியை பிடிப்பார்னு அவரே சொல்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அந்த நம்பிக்கை வேணும். அரசியல் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. ஆட்சியை பிடிப்பேங்கிறத வந்து சொன்னா தான் கா தொண்டை இருப்பான். எதுக்காக அவங்க பின்னாடி வர்றான்? நம்ம தலைவர் இருக்கார், அவர் ஆட்சி வந்ததுன்னா நாமளும் வந்து அரசாங்க வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கமிஷன் வாங்கலாம், இது பண்ணலாம், மாதிரி காசு வாங்கலாம். அப்படி தானே வர்றான் தொண்டை. அவனும் வந்து மக்களுக்கு உழைப்போம், வேலை செய்வோம், அவர்களுக்கு அது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு என்ன கேட்குறீங்க தகுதி? எனக்கு வந்து வேட்பாளர் இது கொடுங்க, சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாக்கா கட்சி தலைமை என்ன கேட்குது? எவ்வளோ காசு வச்சுருக்கேன்னு கேட்குது. காசு வைக்கிறதுக்கும் தேர்தலில் போட்டிடுறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஆக அது ஒரு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸுக்கு அந்த இது இவ்வளோ முதல் போட்டினா இவ்வளோ லாபம் எடுக்கலாம் அஞ்சு வருஷத்துலங்கிறது தான் கணக்கு. அதை நம்பி தான் தொண்டை வர்றான். பழனிசாமி ஏன் நாசமாக போனார்? தோல்வி அடைஞ்சாலும் விடாமல் போட்டிகிட்டு இருக்கணும். மூணு தேர்தலில் ஒரு நிற்கவே எலெக்ஷனில் நிற்கலை, புறக்கணிக்கிறேன்ட்டு போயிட்டார். அப்புறம் கட்சியில் எவன் இருப்பான்? எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க, ஜெயிக்கவும் மாட்டீங்க, உங்கள் கூட எவன்டா இருக்குது, எல்லாம் விட்டு போயிட்டான். அதனால தான் அனாதை ஆனார்.
இல்லை, இப்போ எம்ஜிஆரை போல் அண்ணாவை போல் விஜயால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா?
முதல்ல ஒரு எலெக்ஷனில் நிற்க சொல்லுங்க. ஏதாவது ஒரு தேர்தலில் நின்று
நான் திருப்பு முனை ஆக்குவேன் அப்படிங்கிறாரு.
நான் காந்தராஜ் கூட தான் ஆத்துவேன்னு சொல்கிறேன், எத்தனையும் அவர் சொல்லியிருக்கேன். ஒரு எலெக்ஷன்லேயாவது நின்று போய் நீங்களே எலெக்ஷன் நிற்க வேணாங்க. ஒரு கட்சியை ஆதரித்து அவங்களே ஜெயிக்க வச்சிருக்கலாம் இல்லை, உங்களுடைய இது தெரிஞ்சிருக்கும் இல்லை.
கூட்டத்தை பார்த்துக்கிட்டு ம மயங்கிறதுல அர்த்தம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியுங்கிறாரு.
அதான் அதான் அவருக்கே அப்போ தான் தெரியும். அது உண்மைதான். எனக்கே இன்னும் தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எனக்கே தெரியுன்றார். அதான்
அதிகார பலத்தை எதிர்த்து அவர்களாம் வெற்றி பெற்றாங்க, அண்ணா வழியில் மக்களை போய் சந்திங்க, மக்களிடம் போங்க அப்படிங்கிறாரு.
அது கூட பாருங்க, ஒரு அண்ணா கிட்ட தான் போயிடுது. அது திமுக காரனுக்கு தெரியாதா? இவர் கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியுமா? திமுக காரனுக்கு தெரியாது. அது அண்ணாவியா தலைவராக வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அவருக்கு எது எழுதி கொடுக்கறத படிக்கிறாருங்க. முதல்ல அதுலேருந்து வெளியே வரணும். அப்புறம் என்னமோ சொன்னார், அந்த இதை நிறுத்தாவிட்டால் நானே தலைமை வகித்த நடைப்பயணம் போவேன்னாரு. ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு. அவர் கணக்கு மூணு மாதம், ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, இளைஞர்களை கவர்ற மாதிரி எல்லாம் டிஜிட்டலில் கொண்டு வராருல. ஒரே குடும்பத்தில் மூணு தலைமுறையும் உறுப்பினர் சேர்க்க ஃபோன்லேயே சேர்க்கிறாரு.
எல்லாம் ரைட்டு தான். ஒரு கால மாறுபாட்டில் வந்து அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கி இன்றைக்கி வரலாம் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் கூட டிஜிட்டல் கொண்டு வரலையும். விசில் ஸ்டாப் ப்ரொபகண்டா அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? ஒரு ட்ரெயினில் ஏறிக்கிட்டு அந்த ட்ரெயின் நிற்கிற ஸ்டேஷன்ல எல்லாம் ஜனாதிபதியாக போட்டியிடுறவர் வந்து அந்த ஸ்டேஷனில் வந்து பிரச்சாரம் பண்ணுவார். அதுக்கு தான் விசில் ஸ்டாப் ப்ரொபகண்டான்னு பேர். அங்கேயே மக்களை சந்திக்கிறான். டிஜிட்டலில் வேலை. அமெரிக்காவோட அவங்களோட டிஜிட்டல் சிஸ்டம் பெருசாக போயிடுச்சு. அங்கேயே வரல, எங்கேயுமே இல்லை. நீ இதெல்லாம் கொண்டு வர பாரு. ஏன்னா உலகத்திலேயே வாக்கியந்திரத்தை பயன்படுத்தி எலெக்ஷன் நடத்துகிற ஒரே நாடு இந்தியா. அது தெரியுமா உங்களுக்கு? எந்த நாட்டிலையும் வாக்கியந்திரம் கிடையாது. மூணு நாடு தான் வச்சுருந்தாங்க, ரெண்டு நாடு விட்டுட்டாங்க, ஏமாத்து வேலையாக இருக்குது. இந்தியா ஒன்றில் தான் வாக்கியந்திரம் இருக்குது. அதே மாதிரி டிஜிட்டலுங்கிறது பல வேலைகளுக்கு இருக்கலாம். ஓட்டு கேட்கறதுக்கு பயன்படுவாங்கிறது தெரியாது. மக்களை ச ஒருத்தன் சந்திக்கிறான், நீங்கள் வந்து வா செல்ஃபோன் மூலமாக பேசுறீங்கன்னா அங்கே சந்திக்கிறவனுக்கு இருக்கிற மரியாதை செல்ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டவனுக்கு இருப்பாங்கிறது கேள்வி.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.